அண்மை செய்தி. கும்மிடிப்பூண்டி ஆரம்பாக்கத்தில் 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியின் முக்கிய தடயத்தை கைப்பற்றியது போலீஸ். கைதானவன் வேலை பார்த்து வந்த சூலூர்பேட்டையில் உள்ள ஹரியானா ராஜஸ்தான் தாபாவில் தடயங்கள் சிக்கின. சிறுமி வன்கொடுமை வழக்கில் கைதான நபரின் ஆடைகள், ஆதார் அட்டைகள் உள்ளிட்ட தடயங்கள் கைப்பற்றப்பட்டன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கைதானவன் வேலை பார்த்து வந்த சூலூர்பேட்டையில் உள்ள தாபாவில் தடயங்கள் சிக்கின. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன் வணக்கம், இது பற்றிய விரிவான விவரங்கள்.
தமிழகத்தில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்ட ஆரம்பாக்கம் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட அந்த குற்றவாளியை நேரடியாக அவர் பணிபுரிந்த தாபாவுக்கு அழைத்து சென்று அங்கிருந்த அவரது உடைமைகள் மற்றும் அவருடைய ஆதார் கார்டு உள்ளிட்ட ஆவணங்களையும் போலீசார் கைப்பற்றியிருக்கிறார்கள். குறிப்பா நேற்று மாலை இந்த நபர் சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் வைத்து மடக்கி பிடிக்கப்பட்டார். விசாரணையில அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர் என்றும் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர் என்றும் மாறி மாறி போலீசாரிடம் முரண்பட்ட தகவல்களை தெரிவித்து வந்தார். மேலும் அவருடைய தாபாவில் பணிபுரிந்த அவரது உரிமையாளரையும் நேற்று விசாரணைக்காக அழைத்து வந்தார்கள். விசாரணை நடைபெற்று வந்தது இரண்டு பேரிடமும். இன்று காலை 11:30 மணி அளவில் அந்த நபரை போலீசார் வாகனத்தில் கருப்பு துணி கொண்டு அவரது முகத்தை மூடியபடி பலத்த போலீஸ் பாதுகாப்போடு அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்று ஆந்திர மாநிலம் துருவசத்திரம் பகுதியில் உள்ள ஹரியானா ராஜஸ்தான் தாபா என்ற ஒரு தாபாவில் இவர் பணியாற்றி வந்ததும், சப்ளையராக சில மாதங்களாக இவர் பணியாற்றி வருவதும், அங்கேயே ஒரு அறையில், சிறிய அறையில் அவர் தங்கி அந்த தாபாவில் பணியாற்றி வருவதும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பா இந்த வார விடுமுறை நாட்கள்ல இவர் வந்துட்டு விடுமுறை எடுத்துவிட்டு மது மற்றும் கஞ்சா போதைக்கு அடிமையான இவர் மது குடித்துவிட்டு தமிழக எல்லைகளில் வந்துட்டு சுற்றுலா போல செல்வதை வாடிக்கையாக கொண்டிருப்ப என்றும், அதே போலதான் கடந்த 12ஆம் தேதி சூலூர்பேட்டையில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தில் இருந்து ரயில் மூலமாக சென்ட்ரல் நோக்கி சென்ற ரயிலில் பயணித்து ஆரம்பாக்கம் ரயில் நிலையத்தில் இறங்கி 12:30 மணி அளவில் காத்திருந்த போது இந்த சிறுமி பள்ளி முடித்து பாட்டி வீட்டுக்கு சென்ற போதுதான் அவர் தனியாக செல்வதையும், அந்த பெட்டிக்கடை அங்கிருந்த ஒரு பெட்டிக்கடை மூடியிருந்ததும், அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாததையும் சாதகமாக்கி கொண்டு அந்த சிறுமியை வாயை பொத்தி தூக்கி கொண்டு ஒரு மாந்தோப்பில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். அன்றும் இவர் மது அருந்திருந்ததாக கூறப்படுகிறது.
குறிப்பா பாலியல் வன்கொடுமைக்கு முன்பாக அந்த சிறுமி அந்த நபரிடம் தப்ப முயன்ற போது கொடூரமாக அவர் தாக்கியிருக்கிறார். இதில்தான் முகம் உள்ளிட்ட இடங்கள்ல அந்த சிறுமிக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதன் பின்பாக செல்போனில் சிலர் அழைத்ததாகவும் அந்த சிறுமி ஏற்கனவே போலீசாரிடம் தகவல் தெரிவித்திருந்தார். இந்தியில் அவர் பேசியதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அதே போலதான் இவர் ஒரு வடமாநில இளைஞர் என்பதையும் போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள். தற்போது தாபாவிலிருந்து அவர் குறித்த ஆவணங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் கவரப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.